அவ்வளோ வருமானம் வந்தும் அந்த கோயில் மூலமாக ஒரு சின்ன பள்ளிக்கூடமோ ஒரு மருத்துவமனையோ ஒரு கல்லூரியோ எதுவுமே இல்லை.
கிடையாது.
அந்த பணம் அப்படியே அவனுக்கு சாப்பிட்றாங்க. அங்கே தங்கறதுக்கு த ஒரு வசதியான எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்ல போனாங்க அது ஒரு காவல் தெய்வம் ஐயப்பன் வந்து நம்ம இது மாதிரி முனி முனீஸ்வரன் அந்த மாதிரி ஒரு காவல் தெய்வம் தான்.
ஐயப்பன். அச்சன்கோவிலும்
பாப்புலர் எப்படி ஆச்சுன்னாக்கா நம்பியார் வந்து மாலை மாலை போட்டு கிளம்புறாரு. என் டி ராமராவ் வந்து அந்த கோயிலில் வர்ற வருமானத்தை வந்து கா கா காலேஜ் கட்டுக்கிட்ட அதுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் திருப்பதி பணம் வந்து மக்களுக்கு பயன்பட ஆரம்பிச்சு. வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணார், வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணார், எல்லாம் என் டி ராமராவ் தான் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அந்த பூரா பணத்தையும் அவனுங்க உள்ள உட்காந்து அடிச்சிட்டாங்க.
அடிச்சு தொடர்ந்து அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலையுடைய சர்ச்சை பேசு பொருளாக மாறி இருக்கிறது. தங்கம் காணாமல் போனதிலிருந்து, தங்கம் குறைவானதிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில முக்கிய நடிகர்களுடைய பேர்களும் கேரளாவை சார்ந்த நடிகர்கள் பேரும் அடிபடுகிறது. குறிப்பா திரு ஜெயராமன் அவர்கள் இதுல இந்த தொடர்புடைய நபராக பார்க்கப்படுகிறார். என்ன நடந்துட்டு இருக்கு
எல்லா கோயிலுமே நடக்கிறது தாங்க.
எல்லா கோயிலுமே?
சிதம்பரம் கோயிலில் குலோத்துங்க சோழன் வந்து ஒரு மண்டபம் கட்டி அதுக்கு வந்து பொன்னால் கூரை பூராமே தங்கத்தால் பண்ணுது.
ம்
இன்னைக்கு சொல்கிறாங்க அதில் தகரம் கூட இல்லைன்றாங்க. மஞ்சள் கலர்லாம் பளபளன்னு மின்னும், ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது. எல்லாம் தில்லைவாழந்தணர்கள் தட்டு போயிட்டாருங்க.
அது யார் யா மறுபடியும் சொல்லுங்க. தில்லைவாழ் அந்தணர்கள்.
தில்லைவாழந்தணர்கள் கையில் தான் அந்த கோயில் கோயில் இருக்குது.
அந்தணர்கள்
அது இன்னைக்கு ஒன்றும் அறநிலையத்துறை எடுக்க முடியலையே.
ம்
ஜ கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்து அவங்க தான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்கல்ல. அது அந்த அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க தில்லைவாழந்தனர், அவங்களுக்கு தான் அந்த கோயில் சொந்தம். அதில் வர்ற காசு பூரா அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால தான் அவ்வளோ வருமானம் வந்தும் அந்த கோயில் மூலமாக ஒரு சின்ன பள்ளிக்கூடமோ ஒரு மருத்துவமனையோ ஒரு கல்லூரியோ எதுவுமே இல்லை.
கிடையாது.
அந்த பணம் அப்படியே அவனுக்கு சாப்பிட்றாங்க.
கேரளாவில் என்ன விசேஷம் இந்த சபரிமலை?
இது ச சபரிமலை நான் நான் மூணு தடவை போயிருக்கிறேன்.
ம்
பந்தள மகாராஜான்றவருடைய இதில் தான் அது வந்து ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனாங்க அது ஒரு காவல் தெய்வம் ஐயப்பன் வந்து நம்ம இது மாதிரி முனி முனீஸ்வரன் அந்த மாதிரி ஒரு காவல் தெய்வம் தான் அது.
ஐயப்பன். அச்சன்கோவிலும்
அதை பெருசாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கார் பழனி பழனிவேல் தியாகராஜன்.
பிடிஆர்
பழனிவேல் தியாகராஜனுடைய தாத்தா பி டி ராஜன் அவர்களும் நவாப் ராஜமாணிக்கம் அப்போ இருந்து பெரிய நாடகக்காரர் இருந்தார். இவங்க ரெண்டு பேர் தான் ஐயப்பனை வந்து பெருசாக்குனது. அந்த கோயிலுக்கு காட்டுக்குள்ளார இருந்தது. கிறிஸ்தவர்களுக்கு அந்த கோயிலுக்கு மத்தியில் கொஞ்சம் தகராறு இருந்தது. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஐயப்பன் சிலையை தூக்கி ஆற்றுல போட்டு நெருப்பிச்சு கொளுத்திவிட்டாங்க. கொளுத்திட்ட உடனே அப்போ நவாப் ராஜமாணிக்கமும் பி டி ராஜன் அவர்களும் மதுரை பூரா ஒரு ஐயப்பன் மாதிரி ஒரு சிலையை செஞ்சு பூர்வமாக எடுத்துக்கிட்டு போய் பணம் வசூல் பண்ணி அந்த கோயிலை திருப்பி கட்டினாங்க.
புனரமைச்சது மறுபடியும்
போன போன இது பண்ணி அதுக்கப்புறம் பாப்புலர் எப்படி ஆச்சுன்னாக்கா, நம்பியார் வந்து மாலை மாலை போட்டு கிளம்புனார்.
சினிமாவில இருந்து
சினிமா எம்என் நம்பியார், சினிமா நடிகர், வில்லன் நடிகர் போனார்.
மலையாளியும் கூட இல்லையா நம்பியார் அவர்கள்?
அது அது அவர் அவங்க ஊருக்காரர் அந்த போனார் அவர்.
அந்த இன அடையாளம் இன மொழி உணர்வு
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதை போனதுனால பலன் கிடைக்குது அது இதுன்னு சொல்லி ஒரு ஐயப்பனை வந்து கடவுளாக மாற்றி பெரிய அளவில் விளம்பரப்படுத்துறது நம்பியார் தான் மாற்றுறது.
ஒரு பிராண்டா மாத்தினது.
ஏன்னா அவர் கூட அப்புறம் அதை அதை பெருசாக்கிறதுக்கு இன்னொரு ஆடி யார் பண்ணாருனாக்கா நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன். அவர் விரதம் இருந்து நம்பியாரோட போன உடனே சமயம் ஒரு அஞ்சாறு வருஷம் வரல, நீங்கள் முன்னாடி வரல, நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஐயப்பன் பஜனை மண்டலி, ஐயப்பன் இது, ஐயப்பன் அது, அது இதுன்னு எங்கே பார்த்தாலும். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக அதை நான் பார்க்கறது இல்லை.
இல்ல எல்லாம் சரி, ஆனா ஐயப்பன் கோயில்ல எல்லாம் பொருள் களவாட போயிருக்குன்ற
அது எல்லா கோயில்லையுமே எதுவுமே அவங்க இல்லைங்க.
இல்ல, அவர் சக்தியை மீறி க களவாட போயிருக்கு.
இப்போ திருப்பதி திருப்பதி கோயிலுக்கு கிருஷ்ணதேவராயன் வைரத்தையும் வைடூரியத்தையும் கொடுத்து வச்சிருந்தார், ஒன்றுமே இல்லைன்றார்.
அள்ளி கொடுத்தாரு.
அது தெரிஞ்சுதானே என் டி ராமராவ் வந்து அந்த கோயிலில் வர்ற வருமானத்தை வந்து கா கா காலேஜ் கட்டுக்கிட்ட அதுக்கு வந்து சொல்ல. அதுக்கப்புறம் தான் திருப்பதி பணம் வந்து மக்களுக்கு பயன்பட ஆரம்பிச்சது. வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணார், வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டலை ஸ்டார்ட் பண்ணார், எல்லாம் என் டி ராமராவ் தான் பண்ணார்.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த பூரா பணத்தையும் அவனுங்க உள்ளே உட்காந்து அடிச்சிட்டானுங்க.
அடிச்சுட்டு போவார்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறானுங்களாம். உண்டியல் வந்து எல்லா மக்களுக்கும் முன்னாடி ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு ஜ ஜ காசு ஜலிச்சு எடுக்கிறதும் எண்ணி எடுக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப யோக்கியமாக நடந்துக்கிறாங்க.
ஜல்லடிச்சு கேமரா வேற இருக்கு இப்ப.
அதெல்லாம் யோக்கியமாக நடந்துக்கிறாங்க. பார்த்தா ஒரு பணத்தையும் காணும். அப்புறம் தான் என் டி ராமராவ் வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது அப்படிங்கிற ரூல் வச்சார்.
ம்
இப்போ அதாவது எந்த அளவுக்கு அவர் போனார்னா, வேட்டிகன் சிட்டி, மெக்கா, மெக்காவில் வந்து முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் போக முடியாது.
ம் ம் போக முடியாது. ம்
அதே மாதிரி வேட்டிகன் சிட்டியில் வந்து கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் போகலாம், ஆனால் அது கிறிஸ்தவர்களுடைய புண்ணியஸ்தலம்.
ம் ம்
அது மாதிரி இந்துக்களுடைய புண்ணியஸ்தலம்னு சொல்லி இதை வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போனார். பட் அது சக்ஸஸ் ஆகிறவருக்கு எல்லாரும் போகிறாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, வேற்று மதத்துக்காரன் அந்த நம்ம கடவுளை மதிச்சு வர்றான்னு அதை ஏன் நீ தடுக்கிறேன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் பேசாமல் போயிட்டார்.
ம்
மற்றபடி அந்த பணத்தை வந்து மக்களுக்கு பயன்படுற மாதிரி மாற்றினது, அந்த திருப்பதியை வளர்த்துறதுக்காக ப பயன்படுத்துனது பூரா என் டி ராமராவ் பண்ணது.
இப்ப நடிகர் ஜெயராமன் சிக்கியிருக்காரு, அவருடைய பேர் அடிப்படுது.
இது அதான் சபரிமலை பற்றி இன்னொரு கதை சொல்ற கேளுங்க, என் சொந்த அனுபவம்.
ம்
ஒரு பிரபல நடிகை, பேரெல்லாம் வேண்டாம், அவருடைய கணவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், கேரளாவை சேர்ந்தவர்.
ம் ம்
எங்கள் எங்களுக்கு ரொம்ப நெருக்கம்.
அது என்னுடைய மூத்த அண்ணன் ஜெயசீலனுக்கு அவங்க ரொம்ப நெருக்கம். அவங்க ஃபோன் போட்டு எங்கள் அண்ணன் சேலத்துலேருந்து வந்தார். என்னன்னு கேட்டால், ஐயப்பனை அந்த தொழில் நடிகனுடைய கணவராக இருக்கிற தொழில் வீட்டுக்கு ஐயப்பனை கொண்டு வந்து பூஜை பண்ணுறாங்க, நம்மளெல்லாம் வர சொல்லியிருக்காங்கன்னு நானும் போனேன்.
ம்
சிவாஜி தான் பூஜை பண்ணுறாரு. நடிகர் திரு சிவாஜி, நம்பியார் இல்லை, சிவாஜி பண்ணுறாரு எல்லாம். அது நான் அவரை கேட்டேன், அந்த தொழிலதிபர் என்கிட்ட ரொம்ப ஈஸியாக பேசுவார். என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், டேய் விரதம் இருந்து என்னால் போக முடியாது, எனக்கு விரதம் இருக்கிறதால முடியாது. அவங்க அந்த அவனை கேட்டேன், எடுத்துகிட்டு வர முடியுமானே, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மூல விக்கிரகத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க, இந்த விக்கிரகத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க ஐயப்பன்.
ஐயப்பன் கோவில் இருந்தார்
ஆமாம், சபரிமலை அந்த இவர் தந்திரி வந்து வச்சாரு, பூஜை பண்ணாரு, நாங்கள்லாம் கும்பிட்டோம்.
சென்னையில, சிவாஜி கணேசன் தலைமையில பூஜை போட்டார்.
சென்னையில் சிவாஜி கணேசன் தான் பூஜை பண்ணார். ஆனால் மறுபடியும் சொல்கிற பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு அதுக்கப்புறம் அவங்க வீழ்ச்சி தொடங்கிடுச்சு. அடையாளம் தெரியாத அளவுக்கு போட்டேன். அந்த தொழிலதிபருடைய இதெல்லாம் நஷ்டம் ஆச்சு, எல்லாம் போச்சு. பட் நல்லா இருக்காங்க, இன்னும் அந்த மாதிரி இருக்காங்க, நடிகைலாம் இருக்காங்கங்கிறது வேற விஷயம். அவருக்கு பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுச்சு.
அதாவது கேரளாவில் பெரும் நம்பிக்கையோடு விரதம் இருந்து போய் வழிபடக்கூடிய அந்த மூல விக்கிரகத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் கொண்டு வந்து அந்த வீட்டில் பூஜை பண்ணாங்க.
அது சாத்தியமா? எப்படி அது நடந்திருக்கும் இல்லையா?
அப்போ வந்து எனக்கு ஞாபகம் இருந்ததுன்னா,
அங்கேயும் அரசு இருக்கு இல்லையா?
மேஜர் சுந்தர்ராஜன் அவரும் வந்திருந்தார் பூஜைக்கு. சினிமா சம்மந்தம் இல்லாதவங்க எடுத்தாக்க நானும் எங்கள் அண்ணன் எங்கள் குடும்பம், அப்புறம் எங்கள் ஆடிட்டர் பார்த்தசாரதி, நாங்கள் ஒரு அஞ்சு பேர். நாங்கள் தான் அவுட் சைடர்ஸ், சினிமா சம்மந்தம் இல்லாதவங்க, பா சினிமா பார்க்குறவங்க அவ்வளோதான். மற்றவங்க எல்லாமே சினிமா தொடர்பு. சிவாஜி அப்படியே க்ளீனாக சட்டையெல்லாம் கழட்டிட்டு அவர் தான் எல்லா பூஜையெல்லாம் போட்டு.
ஆனா பெரிய தவறு இல்லையா? அது ஏமாற்று வேலை.
அது அதே வந்து ஏன்னா என்னொரு அனுபவம் என்னுடைய இது என்னன்னா, என்னுடைய குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி.
ம்
சேலத்தில் காவிரி கரையில் இருக்கிற பரமத்திங்கிற ஊரில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற உற்சவ மூர்த்தியை எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு ஒன்று கொண்டுட்டாங்க. நான் என்னன்னு கேட்டேன். ஐயா, முக்கியமான வீடுகளுக்கெல்லாம் இது பண்ணுறோம், நீங்கள் ஒரு முக்கியமானவர், அதனால் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த வேலையாகாது, காசு வேணால் வாங்கிக்கோ, இந்த பூஜை பண்ணுற வேலை கிடையாது, எடுத்துகிட்டு போய்ட்டு.
எதனால
நான் நான் வந்து சாமியை பற்றி கவலைப்படுறது இல்லை. என் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னா, எனக்கு அப்போ இந்த விவகாரம்லாம் எனக்கு இல்லை.
தெரியாது. ம் ம்
முதல்ல எடுத்துகிட்டு போட்டாங்க. அது சிலையெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க வீட்டில். நான் வே வே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது பார்த்தாக்க என் பொண்டாட்டி ரொம்ப பவ்யமாக நின்று, முதல்ல எடு, உற்சவமூர்த்தி ஒரு தனியார் வீட்டுக்கு வரக்கூடாது, அவ்வளோதான்.
ம் வரக்கூடாது.
முதல்ல எடுத்துகிட்டு போக முடியும், சாமியை கவலைப்படுத்தாது. அவன் அந்த அந்த பூசாரி இருந்தவரில் அந்த மாதிரி நிறைய வீடுகளுக்கு எடுத்துகிட்டு போய் வசூல் பண்ணிட்டார். அவருக்கு போயிடுச்சு அந்த காசு.
ம் ம் ம்.
இன்னைக்கு அந்த மாதிரி பல கோ கோயில்களில் பல சாமிகள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் அந்த மாதிரி தான் ஒரு ஜெயராம் எடுத்துகிட்டு போயிருப்பார். ஐயப்பன் நான் தான் சொல்கிறேன், ஐயப்பன் அந்த காலத்துலேருந்து நான் நடந்தது, நான் ப நான் கண்ணால் பார்த்தது, நானே ப பங்கெடுத்துக்கிட்டேன்.
இல்லை, அதற்கான பலனை இந்த நடிகருக்கு எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியாது
ஆனா உறுதியா ஒரு உண்டு.
அன்னைக்கு அந்த அந்த நடிகையை வந்து அதுக்கப்புறம் அவங்க அந்த பூஜைக்கு பிறகு தான் அவங்க வீழ்ச்சி தொடங்குச்சு.
ம்.
இவருக்கு அது மாதிரி ஆகுமோ என்னன்னு தெரியாது. அப்படி ஆகக்கூடாதுன்னு நம்ம அதே ஐயப்ப கிட்ட கேட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
கேட்டுக்கிறோம். இப்ப அரசு உரிய நடவடிக்கை எடுத்தா தவறு பண்ணவங்களை கைது பண்ணலாம்.
இது ஐயப்பன் கோயிலில் நிறைய தவறுகள் இருக்குதுங்க.
நிறைய இருக்கு.
நிறைய லட்சக்கணக்கான பேர் போகிறோம் போகிறோம். அங்கே தங்கறதுக்கு த ஒரு வசதியான எதுவுமே கிடையாது.
விடுதி கிடையாது,
எதுவுமே தங்குற விடுதிகளே கிடையாது. நான் நான் மூணு தடவை போனேன்.
கிடையாது.
மூணு தடவை எப்படி தெரியுங்களா? பம்பை நதி கரையில் பாய் பா பாய் ஆமாம், இது மடல், இது இது தாள மடலில் இது பின்ன பாய், கோரப்பாய் கோரப்பாய் விரித்து கொடுக்குறான்.
பாய் விரிச்சு தான் படுக்கணும். ம் ம் ம்
அதுக்கு பணம் வாங்கிக்குவாங்க. அங்கே தான் படுத்து தூங்கணும். அங்கே தான் படுத்து தூங்கணும். இங்கே காலை கடன் முழிக்கிறது பூரா அந்த ஆற்றுல தான் பண்ணணும். அங்கே முதல்ல வந்து பம்பைக்கு போயிடுவோம். பம்பைக்கு போயிட்டு அங்கே நைட் தங்கிட்டு அதிகாலையில் எழுந்து மலை ஏறுவோம்.
ம்
மலை ஏறிட்டு இது இல்லை இல்லை நான் பம்பையில் சாயந்தரம் போய் எல்லாம் தங்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு போய் மலைக்கு போயிடுவோம்.
ம்
மலைக்கு போயிட்டாக்க ஒரு தகர கொட்டாய் இருந்தது.
ம்
அந்த தகர கொட்டாயில் மண்ணில் தான் படுத்து தூங்கணும். அந்த இருமுடி இருக்குது இல்லையா, அதுதான் தலைகாணி மாதிரி வச்சுட்டு படுக்கணும்.
ஓ
நான் படுத்திருந்த போது நான் மூணு தடவை ஒரு தடவை என் பக்கத்தில் ரெண்டு கழுதை வந்து படுத்திருந்தது.
ம்
அது மாதிரி எந்த வசதியுமே கிடையாது. நம்பியார் மாத்திரம் அந்த இடத்துல ஒரு வீடு கட்டியிருந்தார்.
ம்
லெட்ரு வாங்கிட்டு போனாக்கா அவர்கிட்ட போய் கே லெட்ரு கொடுத்தா கேட்டோம்னா கொடுப்பாரு, போகலாம். எங்கள் அண்ணன் சொன்னார், நீ வேணா அதை விட்ட இல்லை இல்லை எல்லா பக்தர்கள் மாதிரியும் நானும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு. என்னென்ன தான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போனது மாலை.
மாலை போட்டுட்டு போனீங்க.
அதில் நாற்பது நாளும் ஒரு மண்டலமும் ஒழுங்காக மாலை போட்டு கோயிலுக்கு போய் ரெண்டு வேளை கும்பிட்டு வந்த ஒரு நாலஞ்சு பேர்த்தில் நாங்கள் இருபது பேர் போனோம்.
விரதம் இருந்து
நாங்கள் ஒரு நாலு பேர் தான் ஒழுங்காக விரதம் இருந்து போனோம், கடைபிடிச்சோம்.
விரத நெறிமுறைகளை கடைபிடிச்சிங்க.
மற்றவன் எல்லாம் பெரிய பக்தின்னு சொல்லிட்டு தான்.
ஆசாமி
ஏன் குருசாமி அவனே வண்டி ஓட்டுவான், அவனே கா கா வண்டி நாங்கள் போன ட்ராவல் பண்ண வண்டியை வந்தால் ஓட்டினான். சிகரெட் குடிச்சிக்கிட்டே தான் ஓட்டினான். ஏன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது சிகரெட் சிகரெட்டு குடிக்காதுன்னு ஐயப்பனுக்கு சொல்லலை. நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு இருந்த காலத்தில் சிகரெட் இல்லைடா, அதனால் அவங்க சொல்லல.
அது என்னன்னா கீழே இறங்கி பம்பையை முடிச்சுட்டு பம்பையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் மாலையை கலட்டில் அந்த கோட்டையை பக்கத்தில் வந்தால் அத்தனை பேரும் கடையில் பூந்தாச்சு சாராயம் குடி. அதாவது அது மாலையை கட்டு. அது கமல் தான் ஒரு தடவை எங்கிட்ட பேசிக்கிட்டு போது சொன்னார், இந்த ஐயப்பன் கோயில் போயிட்டு வர்றவன் இந்த மாலையை கட்டும்போது அப்பா ஆளை விட்டுட்டு கட்டுவான் பாரு, அந்த அளவுக்கு திருப்தியாக இருந்தது அப்படின்னு. என்னத்துக்கு வேண்டாம் விருப்பம், என்னத்துக்கு போடுற அப்படி. அது நான் வந்து என்னன்னா எனக்கு நான் போனதுக்கு முக்கிய காரணம், நான் அப்போ நிறைய நிறைய தண்ணி அடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, க எல்லா கெட்ட பழக்கமும் என்கிட்ட இருந்தது. அப்போ என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, உன்னால் சிகரெட் இல்லாமல் குடி இல்லாமல் இருக்கவே முடியாதுடான்னாங்க.
அதற்கான ஒரு முயற்சி
முடியும்டா, ஏ எப்படி ப்ரூவ் பண்ணுறது?
முடியும்.
ஐயப்பன் கோயிலுக்கு மேலே போடுறாங்க. நானும் எனக்கும் ஒரு இது இருந்தது, சரி நம்மளால் கட்டுப்படுத்த முடியுதா பார்க்கலாம் அப்படின்னு.
செல்ஃபா நம்ம பண்ணி பார்க்கலாம், சுய கட்டுப்பாடு.
அதை சுய கட்டுப்பாடு இருக்கா அப்படின்னு போட்டுட்டு கிளீனாக தரையில் படுத்த நாற்பது நாள் நான்வெஜ் தொடலை, சிகரெட் குடிக்கல. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு மகாலிங்கபுரத்தில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு சாந்தோம்லேருந்து போவேன். போய் கும்பிட்டு வந்து காலேஜுக்கு போயிடுவேன். செருப்பு இல்லாமல் நடந்தேன். ஷேவ் மாத்திரம் பண்ணேன். அது ஒன்று தான் நான் பண்ணேன். மற்றபடி மாலை போட்டதுக்கு பிறகு நான் அவ்வளோ தெளிவாக இருந்தேன்.
மற்ற நடிகர்கள்லாம் மாட்டுவாங்களா? வாய்ப்பு இருக்கா இது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த சபரிமலை விவகாரத்துல?
எது தெரியாது. ஏன்னா அது நான் எது எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் இது இது இந்த சம்பவம் நடந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலாச்சு. ஐம்பது வருஷத்துக்கு மேலாச்சு. அப்பா ஐயா அன்னைக்கே இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னாக்கா பல சா இதெல்லாம் வந்து க கண்ணுக்கு தெரியாமல் பெரிய பெரிய இவங்க வீட்டுக்கெல்லாம் அந்த ஐயப்பன் சாமியை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுறாங்கங்கிறது காலகாலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு உண்மைதான். சபரிமலையில இப்படி இருக்க மாதிரி தமிழ்நாட்டுல மகாசிவராத்திரி மாதிரியான காலகட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு விழா ஏற்பாடு செய்து, ஆஹ் குறிப்பா இந்த கோவை மாதிரியான பகுதிகளில் இரவு முழுக்க சிவராத்திரி நடந்துட்டு இருக்கு. இந்த கலாச்சாரம் எப்போதுல இருந்து இருக்கியா? இப்ப
தெரியாது. அது அது சைவ வைணவ போட்டியில் வந்ததுங்க.
ம்
சிவராத்திரின்னு வச்சான் அவன், வைகுண்ட ஏகாதசின்னு வச்சான்.
ம் ஓ ஓ ம் ம்
போட்டி தான். உலகத்தினுடைய உயரமான இடத்துல வந்து சிவபெருமான் கைலாய மலை, இமயமலையில் இருக்கார்.
ம்
ஓ, சிவபெருமான் அவ்வளோ உயரமான மலையில் இருக்காரா? அப்போ உலகத்தில் மிகப்பெரிய இது மலையை விட பெருசு எது? கடல். கடலில் அவர் பெருமாள்.
ஓ, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறான் ரங்கநாதன்.
சிவபெருமான் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பார். அவர் டான்ஸ் ஆடிட்டு இருப்பார், நான் படுத்துக்கிட்டே இருப்பேன் படுத்துக்கிட்டே இருப்பேன்.
படுத்துட்டு பாக்குறது,
சிவபெருமான் கழுத்தில் பாம்பு இருக்கா, நான் பாம்புல ம பாம்புக்கிட்டே படுத்திருப்பேன்.
பாம்பே மெத்தையாக்கி படுத்துட்டு இருக்கிறது. போட்டி தான்,
பட்டை எப்படி போடுவேன், நான் நாம எப்படி போடுவேன்,
போட்டி தான்.
போட்டி தான்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கும் போட்டி நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் இது வந்து ரா சோழர்கள் காலத்தில் இந்த சைவ வைணவ போராட்டம் மிகப்பெரிதாக இருந்தது. பொன்னியின் செல்வன்ல அதை ரொம்ப பிரமாதமாக கொண்டு வந்திருப்பார் கதையில் கல்கி.
இல்லை, இப்போ நீங்க கடந்த காலங்கள் நிகழ்வு நிகழ்வுகளை நம்ம பேசியிருக்கோம். இந்த நூற்றாண்டிலும் இந்த மாதிரியான விழா நடக்கிறது. பெரிய பெரிய நடிகர்கள் வராங்க, எம்எல்ஏல இருந்து பிரதம மந்திரி வரைக்கும் வராங்க இந்த ஈஷா மையத்துக்கு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக என்னன்னாக்காங்க, கண்ணதாசன் எழுதின ஒரு வரி தான், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னங்கிறது தான். ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து நான் பெரிய பணக்காரன் ஆகிட்டேன், ஒரு பெரிய பதவிக்கு வந்துட்டேன், பெரிய செல்வாக்கு வாங்கி இந்த மனிதன் நான் மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் பக்திமானா மாறிடுவேன்.
ஓ
அந்த பதவி போயிடக்கூடாது, அந்த செல்வாக்கு எனக்கு விட்டு போயிடக்கூடாது, அந்த காசு கையை விட்டு போகக்கூடாது. ஆண்டவா அன்னாடம் காட்சியெல்லாம் அவனுக்கு நேரம் காலமே கிடையாது. சாமியை பார்த்துட்டு அட ஐயா வாடா வேலை இல்லை அப்படின்னு போயிடுவான். இந்த திடீர் அதி அதிர்ஷ்டம் அடிக்கிறவெல்லாம் தான் சாமியை பற்றி பேசிக்கிட்டு இருப்பான்.
இப்ப இந்த ஈஷா யோகா மையங்கள்ல நடிகர்கள் அதிகமா இருக்கிறதுக்கான காரணம் நடிகைகள் வராங்க இல்லையா?
அது ஈஷா பற்றி என்னென்னமோ கதை சொல்கிறாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். செல்வாக்குள்ள மனிதர் இருக்கிறாங்க. காஞ்சி மடத்தினுடைய ரோல் வந்து இப்போ ஈஷா மையம் பிச்சை செய்யுதுன்ற. காஞ்சி மடம் வந்து பல பிரபல அரசியல்வாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கும் பாதுகாப்பாகவும் இருந்தது தான் காஞ்சி மடம்.
அது என்ன பண்ணுவாங்க? அந்த காஞ்சி மடம், காஞ்சி மடத்தை நோக்கி நடிகைகளும் நடிகர்களும் அரசியல்வாதிகளும் போவதற்கான காரணம்
காஞ்சி மடத்துக்கு யாரும் வரல. காஞ்சி மடத்தில் என்ன பிரச்சனைன்னா, பிராமணர் அல்லாதவர்களை வந்து கொஞ்சம் கேவலப்படுத்தினாங்க.
புறம் தள்ளி வச்சாங்க. ம்
அது ஒரு காலகட்டத்தில் அதை பற்றி பல கதைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அது ஜெயலலிதா வந்தானே காஞ்சி மடத்தை காலி பண்ணாங்க.
காலி பண்ணாங்க. ம்
அதுக்கப்புறம் அதனுடைய செல்வாக்கு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அது அந்த இடத்த இன்னைக்கு வந்து ஈஷா மையம் எடுத்துக்கிச்சு.
எடுத்துக்கிச்சு. இந்த போதை வஸ்துலாம் பயன்படுத்துறதா சொல்றாங்க இல்லையா?
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் பேசினா நம்ம ஊரில் இல்லாத ரகலை வரும். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் என்ன பெரிய சாமியார் மடங்கிறது அதுதாங்கிறத அண்ணா வந்து வேலைக்காரி படத்தில் காட்டினார்.
தெளிவா சொல்லிட்டாரு.
சாமியார் மடங்கிறது ஒன்று தான், விபச்சார மடங்கிறது ஒன்று தான் அப்படின்னார். சுந்தரகோஷ் பகலிலே அவருடைய காரியதரிசி, இரவிலே இவன் யார் தெரியுமா மேலாட் அப்படின்னு சொல்லிட்டு போய் தலப்பா கட்டியிருக்கும். தலப்பா ஒரு தட்டு தட்டினாக பொம்பளை. இரவிலே இரவிலே உல்லாச வா வாழ்க்கைக்கு உத்தியான வனத்திலே ஆனந்தம் அனுபவிப்பதற்கு இருந்த அனு அனுபவிப்பவர் தான் காலையில் சுந்தர கோஷன்ற ஆணாக சுற்றுகிறார் அப்படின்னு காட்டுவார்.
இப்போ ஒரு பெரிய யானைகள் வரக்கூடிய வழிபாதைன்றாங்க. அந்த வழிபாதையை ஆக்கிரமித்து ஒரு கோயில் கட்டப்படுகிறது, பெரிய சிலை வைக்கப்படுகிறது. இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்களா மக்கள்? மாற
இல்லை, இன்னும் இன்னைக்கு அதெல்லாம் தடுத்துட்டாங்க. கோர்ட் இது போட்டு இடிச்சே விட்டாங்க. ஊட்டியில் அந்த யானை பாதையில் நிறைய ரிசார்ட்டு கட்டினாங்க.
ம்
எல்லா ரிசார்ட்டையும் இடிச்சுட்டாங்க. ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய ரிசார்ட்டை ஃபுல்லாக இடிச்சாங்க.
இந்த ஈஷா மையத்தோட இடமே அப்படிதான் சொல்லப்படுது.
ஈஷா மையத்தை வந்து யாரும் தொட முடியல. ஏன்னா அதுக்கு மோடி எல்லாம் இல்லை வந்து உக்காந்துருக்காரு.
அதுதான் நான் கேட்கிறேன், மோடி வருகிற அளவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கேட்கிறேன்.
மோடி வருவா வராமல் இருப்பார் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம். என்ன மாதிரி இடம், அதுக்கு மோடி வரலன்னு என்ன? அதனால் மோ மற்றக்காரும் வரமாட்டாங்க. மோ மோடி மோடியினுடைய செல்வாக்கு இருக்கும்போது யார் போவா? மோடியினுடைய அட்டண்டர் வந்தாலே பயந்துக்குவான்.
ம்
மோடியே வர்றாருனாக்கா அவங்க அந்த பக்கம் யார் போவா, கை வைப்பா? அதனால தான் அதெல்லாம்.
ஒரு பெரிய சிலை இருக்கு, சிலை வழிபாடு மிகப்பெரிய அளவில் உருவ
ஆனால் அந்த ச அந்த சிவன் சிலையை நான் பார்த்து ஆச்சரியப்படுவேன். நல்ல ஐடியா, நல்லா இருந்தது.
நல்ல ஐடியா.
அவ்வளோ உயரமாக பிரம்மாண்டமாக வெறும் கழுத்துல கழுத்தோடு நிறுத்தி வச்சு அப்படின்னு நல்லா இருக்கு.
அந்த
அந்த விழாவெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப செல்வாக்கு இருந்தால் தான் போக முடியுங்கிறாங்க.
ம் பணம் தான்
நல்லா மிக பிரபலமான பெண்கள்லாம் அங்கே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு போகிறாங்கன்ற அது யாருக்கு தெரியும்? அதெல்லாம் சரி, அது ஒரு பக்கம் நடக்குது, நடந்துட்டு போகட்டுமே.
இல்ல, அவரோட பழகிறது, திரு சத்குருவோட பேசுறதே ஒரு பாக்கியமா பாக்குறாங்க.
நம்ம பொறுத்தவரையில் என்ன தெரியுங்களா, மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது.
ம்
மற்றபடி நீ என்னமோ ஆடிக்கிட்டு போ, அவ்வளோதான். என்னை பொறுத்தவரை அவ்வளோதான். அந்த மடத்தில் ஆயிரம் அயோக்கியத்தனம் நடக்குது, அவங்க இவ்வளோலாம் பண்ணுறாங்கன்னா அது நமக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. இதனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் தடை பண்ணுங்க.
இரவு முழுவதும் ஆடல் பாடல் பெரிய ஒளி ஒளி எழுப்புறது
கிளப்புக்கு போய் ஆடுறோம் இல்லைங்க, கிளப்பில் போய் ஆடுறோம், எல்லாம் பண்ணுறோம், அது நம்ம சொந்தத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை போய் நம்ம ஏன் தடுக்கணும்? அவங்ககிட்ட வசதி இருக்குது, காசு இருக்குது, சந்தோஷமாக போகிறான், அதை ஏன் நம்ம தடுக்கணும்?
குறைந்தபட்சம்.
அது வந்து என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது. சம்மந்தம் இல்லாத மக்களுக்கு அது தொந்தரவாக இருக்கக்கூடாது. சம்மந்தம் இல்லாத மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்படி இருந்ததுன்னா எதையுமே நம்ம வந்து விட்டுட்டு போகலாம். அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான், அதை நாம ஏன் கேட்கணும்?
ஆனா ஒரு ஒரு அதிகாரத்தோ வட்டத்துல இருக்கார் இல்லையா ஈஷா மையம்ன்றது அப்படிதான் இருக்கு பார்க்கப்படுது.
இன்றைக்கும் நான் தான் சொல்கிறேனே, மோடி அடிக்கடி வர்ற இடமாச்சு அது.
ஒரு கலாச்சாரத்தை செட் பண்றாங்க. மகா சிவராத்திரினா ஈஷா யோகா அப்படின்ற அளவு
ஏதோ அந்த ஊர் மக்கள் அதை வந்து எதிர்த்து போராடினாங்கன்னா அப்போ அதை இது பண்ணலாம்.
போராடுறது. ம்
இப்போ காஞ்சி மடம் இருக்குது, காஞ்சிபுரத்துக்காரர்கிட்ட போய் பாருங்க, எத்தனை பேர் அந்த மடத்துக்கு போகிறாங்கன்னு போய் கேட்டு பாருங்க. யாரும் சட்டை கூட பண்ணுறதில்ல. அது சட்டம் கூட பண்ணுறதில்ல.
ஓ ம் ம்
போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து பாம்பேலேருந்து வர்றவன் தான் வர்றானே ஒழிய காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க வந்து காஞ்சி மடத்துக்கு எந்த மரியாதை கொடுக்குறது இல்லை. தாங்க இருக்குதுங்க அப்படின்வான், அவ்வளோதான்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பெரியார் சிலை வச்சிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி.
அவங்களும் எவ்வளவோ இது பண்ணி பார்த்தாங்க, நடக்கலை. அது அப்படியே தான் இருக்கு.
ஆனா பக்தியும் தாண்டி அதிகாரமும் இருக்கு இல்லையா இந்த மாதிரியான இடங்கள், ஆன்மீக தலங்கள்ல.
சாமியார் மடமே அதுதாங்க.
ம்
சாமியார் மடத்தில் நீங்கள் மதத்தை பிர பிரச்சாரம் என்ன பண்ணுறாங்க? எந்த சாமியார் மடம் ம காஞ்சி மடம் வந்து என்ன மத பிரச்சாரம் பண்ணுது சொல்லுங்க பார்க்கலாம்.
எந்த ஒரு ரெவல்யூஷனும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. காஞ்சி மடத்தால் நடத்தப்படுகிற விழாக்கள் என்ன இருக்குது, ஏது இருக்குது? இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் எல்லாம் மிரட்டினதுக்கு பிறகு தான் மருத்துவமனைகள் கொஞ்சம் கல் க கல்லூரிகள் இதெல்லாம் கட்டுறாங்க. அந்த கல்லூரிக்கு அவங்க நடத்துகிற ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து சில இதெல்லாம் அர்த்தம் தண்ணி தொட்டியெல்லாம் கட்டி கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு நான் வந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸில் செக்ரட்டரியாக இருந்தபோது என்கிட்ட வந்து கேட்டாங்க. காஞ்சிபுரத்தில் அந்த அந்த பள்ளிக்கூடத்தை நல்லா ப பிரபலமாக ஓடுது. நாங்கள் சரின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் போட்டு கொடுத்தாங்க. அந்த இது பண்ணி சேங்ஷன் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் பேசி சேங்ஷன் பண்ணி கட்டி கட்டி கொடுத்துட்டேன். கட்டி கொடுத்து அதை நீங்களே வந்து தரங்கண்ணா.
ம்
சரி, அப்புறம் நானே போனேன்.
ம்
அப்போ தான் நான் காஞ்சி மடத்துக்குள்ளார போனேன்.
உள்ள போனீங்க.
உள்ளே போய் ஆ ஈசை ஈசை
ஈஷா போயிருக்கீங்களா? போனதில்லை. ஒரு முறை நீங்க சிவராத்திரிக்கு போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே ஐயா?
அது போகணும். அது நல்ல பிரமாதமான இடங்கிறாங்க. அதையும் போய் அதை அனுபவிச்சுட்டு வரோம். என்ன சந்தோஷம் நடக்குதுன்னு தெரியணும் இல்லை.
ஆனா இந்த மாதிரியான மத போதகர்கள்
ரெண்டாவது, நான் வந்து ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டு. நான் ரொம்ப தேவைங்க.
தேவை. இந்த மத போதகர்களுடைய பேச்செல்லாம் பயங்கரமா இருக்கு. கேக்குறீங்களா நீங்க? இவங்களுடைய இவங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு அழகா பேசுவார்.
ஆனால் ரொம்ப அழகாக பேசுவார். நான் இந்த மாதிரி அந்த கல்கின்னு ஒன்று இருந்தார் இல்லைங்க,
ம் ம்
அந்த கல்கி மடத்தை சேர்ந்த அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ.
ம்
அதே மாதிரி இந்த டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தார் ஒரு சாமியார்.
ம் ம் இவர்தான் இவர் தானே சொல்றீங்க? இவர் இல்லை, ஈஷாக்கு முன்னாடி.
இந்த ஈஷா இல்லை, இன்னொருத்தர். அவர் பேச்சை கேட்டிங்கன்னா திருக்குறள் சொல்லுவார், குர்ஆன் சொல்லுவார், இது பகவத்கீதை சொல்லுவார், எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க.
ம் மேற்கோளெல்லாம் பயங்கரமா இருக்கும் எல்லா மதமும்.
பேர் மறந்துட்டேன். அவ அவ்வளோ பிரமாதம், அவ்வளோ அந்த விளக்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். டான்ஸ் ஆடி அசிங்கப்படுத்திக்கிட்டார் ஒழிய, நான் இன்னைக்கு அவர் ஜெயிலில் இங்கே இருக்காருன்றாங்க.
ஓஹோ ஓ ம் இவர் கூட நடனமெல்லாம் ஆடுறாரு, பெரிய எழுச்சியோட நடனம் ஆடுறாரு.
அவரே அதை பொண்ணுங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுறதெல்லாம் தான் போட்டாங்க போட்டாங்களே ஃபோட்டோ போட்டாங்க. பிரபல நடிகைகள்லாம் அங்கே தானே இருந்தாங்க. அது இன்னும் அதை பற்றி பல பல கதைகள் இருக்குது. அதெல்லாம் அது போனோம்னா அவங்க இருக்கிற செல்வாக்கள் நம்ம எல்லாரும் உள்ளா போயிடுவோம்.
உள்ள போயிடுவோம். இறுதிக்கு நிறைவான கேள்வி, இந்த இருக்கைகளை ஒதுக்குறதுல கூட அவங்க ஒரு ஒரு விலை வைக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிறதுக்கான ஒரு விலை அதிகமா இருக்கு, அதை தள்ளி இருக்கிறதுக்கான விலை அதிகமா இருக்கு. இதெல்லாம் எப்படியா
அது வழக்கமாக செய்கிறது தான். அதை நீங்கள் சினிமாவில் கூட வந்து தர டிக்கெட்டு, பேக் பெஞ்சு இது போடுறீங்களா அந்த மாதிரி தான். அது வந்து ஸ்பெஷல் செட்டு அந்த மாதிரி கொடு கொடுப்பாங்க. அதெல்லாம் உள்ளது தான். விஐபி தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்களே, எந்த கோயிலில் அது இல்லை, எந்த மடத்தில் அது இல்லை.
இந்த பணம்லாம் என்னவா மாறுதியா? வசூல்லாம்
ஈஷா மையத்துக்கிட்ட வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் என்னன்னாக்கா, ஜாதி வேறுபாடுகளை அவங்க பார்க்கறது. மற்ற மடங்க இப்போ காஞ்சி மடத்தில் வந்து பிராமணர்களுக்கு தனியாகவும் பிராமணர் இல்லாதவர்களுக்கு தனியாக இருக்கிற மாதிரி ஈஷா மடத்தில் இல்லைன்னா அது கிடையாது.
அதான் வருண வேறுபாடு கிடையாது, இந்த நான் பிராமின்றது கிடையாது.
எல்லாரையும் ஒரே ஈக்குவல்.
ஆனா வர்க்க வேறுபாடு இருக்கு பணத்தை வச்சு.
பணம் அது அது எல்லா கோயிலும். இப்போ திருப்பதி கோயிலில் வந்து நீங்கள் விஐபின்னா உடனே அந்த இவரே வந்து த பரிவட்டம் கட்டி கூப்பிட்டு போவார். மற்றவெல்லாம் வரிசையில் நின்றுட்டு தான் இந்த வரிசையில் தான் நிற்கிது.
தர்ம தரிசனம் பணம் தான் பிரதானமா இருக்கு.
அது அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த பணம் தேவை.
ஃபியூச்சர்ல போவீங்களா? எதிர்பார்க்கலாம். ஃபியூச்சர்ல போவீங்களா நீங்க ஈஷாக்கு?
அந்த வயசெல்லாம் தாண்டி போச்சு, பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டம் நமக்கு இருக்குதான்னு பார்ப்போம்.
நன்றிங்க.